வாங்க நம்மளுடைய ரோஸ் செடிக்கு தண்ணி ஊற்றலாம். ஃப்ரெண்ட்ஸ், ரோஸ் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். எல்லோர் வீட்லேயும் கண்டிப்பாக ஒரு ரோஸ் செடி வைங்க. 100% பாசிட்டிவ் வைப்ஸ் பிடிக்கும். ரொம்ப சூப்பராக இருக்குது கலர் பாருங்கள். அதேமாதிரி டெய்லி ரொட்டீனாக தண்ணி ஊற்றுங்க, மறந்துடாதீங்க. செடிக்கு ஹெல்த்தியே நம்மளுடைய வாட்டரும் சன்லைட்டும் தான் ஃப்ரெண்ட்ஸ். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய க்யூட்டான ரோஸ் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். தண்ணியில் போட்டதும் பறிச்சிட்டோம், தண்ணியில் போட்டாச்சு. எவ்வளோ ஃப்ரெஷ்ஷப்பாக பாசிட்டிவ் வைப்ஸாக இருக்குன்னு பாருங்கள்.
ஏய் வாடா, வந்து மேய் வாடா, தலையா வந்து மேய், எங்கடா போன? வந்து வாடா.